கண்டிப்பாக திருச்சபைக்குள்ள தவறு செய்யறவங்களுக்கு தீர்ப்பு செய்யக்கூடிய அதிகாரத்தை தெய்வம் நமக்கு தந்திருக்கிறார். நீங்க தொடர்ச்சியாக இந்த ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல எல்லாம் எடுத்து வாசிச்சு பாருங்க. நாம திருச்சபைக்குள்ள இருக்கிற பிரச்சனையை களையணும். நாம் தேவ தூதர்களையே நியாயம் தீர்க்கும்படியான அதிகாரத்தை நம்ம வச்சிருக்கிறார். உலகத்தை நியாயம் தீர்க்கிற அதிகாரத்தை தம்முடைய பிள்ளைகளுக்கு, பரிசுத்தவான்களுக்கு தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் நியாயம் தீர்க்க போறார், இயேசு கிறிஸ்து தான் நியாயம் தீர்க்க நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இயேசு கிறிஸ்துவே நம்மை கொண்டுதான், கர்த்தருடைய பிள்ளைகளை வைத்துதான், அவரால் பரிசுத்தமாக்கப்பட்ட பிள்ளைகளை வச்சுதான் நியாயம் தீர்க்க போறாராம். அப்ப சபையில இப்படிப்பட்ட தவறு செஞ்சவங்களை சபையே ஆக்ஷன் எடுக்கணும். அவனை அவங்க கூட புசிக்க கூடாது, அவனை தள்ளி வைக்கணும், கொஞ்சம் புளித்தமா எல்லாத்தையும் கெட்டு போக பண்ணிடும், சேரக்கூடாது அப்படின்னு தேவனே தீர்ப்பு செய்கிறார். அந்த மனுஷன் ஒருவேளை மனம் கசந்து, எப்படி சிம்சோனை பாக்குறோம்ல, கடைசி நேரத்துல அவன் தப்பையெல்லாம் உணர்ந்து கண்ணீர் வெடிச்சு இந்த ஒரு விசை இறங்கு ஆண்டவரேன்னு மன்னிப்பு கேட்கிறான். உண்மையான மனம் திரும்புதல் அங்க வருது. உண்மையான கண்ணீர், உண்மையான மனம் கசந்த சூழ்நிலை அது வரும் பொழுது கர்த்தர் கிருபையா இறங்குகிறார். அப்படி நாமும் இறங்கணும். உண்மையான மனம் திரும்புதலோடு வரும் பொழுது கட்டாயம் நாம் இறங்கணும். இதுதான் வேதாகமம் நமக்கு தெளிவாக போதிக்குது ஒழிய, மன்னிப்பு கேட்காம இருமாப்புக்குள்ள இருக்கிற மனுஷனுக்கு நாம் துணையாக நிற்கும் பொழுது அவனுடைய துர்போதனைக்கும் துர்ச்செய்கைக்கும் நாமும் பங்காளியா இருக்கிறோம்னு அர்த்தம். அந்த கொஞ்சம் புளித்தமா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா கெடுத்துரும். சுத்தி இருக்கவங்க பூரா அதே ஆவியில தாக்கப்படுவான். இவனும் விபச்சாரம் செய்ய ஆரம்பிப்பான். வே ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் அவனை கெடுத்து போடுவார் என்று வசனம் சொல்லுது. முதலாவது அவங்க மனைவியை யோசிச்சு பாருங்க, சபையாரை யோசிச்சு பாருங்க, என்ன சூழ்நிலை இருப்பாங்க, அவருடைய வலி என்ன, வேதனை என்ன, அவரால் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் யோசிக்காம எனக்கு ஒரு மனுஷனை பிடிக்கும் அப்படிங்கிறக்காண்டி கண்மூடித்தனமாக அவரை ஆதரிப்பதும் அவர் செய்த தப்புக்கு துணையாக நிற்பதுங்கிறது அது ஒரு கிறிஸ்தவ மாண்பு அல்ல, அது தெய்வத்தினுடைய பண்பு அல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுங்கிறார். கிறிஸ்து மன்னிக்கிறவரா தான் இருக்கிறார். அதே சமயத்துல தவறு செய்யும் போது கண்டிக்கிறவரா இருக்கிறாரு, கண்டனம் பண்ணுகிறவரா இருக்கிறாரு. திருச்சபையை கண்டிக்க சொல்லியும் ஆவியானவர் நமக்கு எழுதியும் கொடுத்திருக்கிறார். சிலர்லாம் இதெல்லாம் பேசாதீங்க, வைக்காதீங்க, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிருங்கிறாங்க. இப்படி பேசாம பேசாம விட்டதுனாலதான் இப்படிப்பட்டவங்க கூடிக்கிட்டே வர்றாங்க, நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே வர்றாங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம பேப்பர் எடுத்து பார்க்கும்போது அங்க ஒரு பாஸ்டர் இப்படி பண்ணிட்டாரு, இங்க ஒரு பாஸ்டர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு பேப்பர்ல கொட்டை எழுத்துல போடுறான். அதெல்லாம் அவங்களுக்கு அசிங்கமா தெரியல. ஒரு தேவனுடைய பிள்ளை வைத்து கடவுள் கண்டிக்கும் போது, வேத வசனத்தை வைத்து சுட்டி காட்டும் போது பொத்துக்கிட்டு வந்துருது. இப்ப பேப்பர்ல போட்டிருக்காங்களே, அங்க போய் சண்டை பிடிக்க வேண்டியதானே. நன்றாக கவனிங்கள், தவறுகளை தான் நாம் அழிக்க வேண்டுமே ஒழிய, தவறு செய்யக்கூடாது என்பதை தான் வலியுறுத்த வேண்டுமே ஒழிய, தவறுகளை சுட்டி காட்டவர்களை எப்படியாவது அவங்க திருந்தணும் அப்படிங்கிற ரீதியில வைக்கிறவங்களை என்னைக்கும் சாடுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அது தேவனுடைய ஒரு சுவாபம் இல்லை. அன்னைக்கு தீர்க்கதரிசிகள் பூரா இப்படிதான் இஸ்ரவேல் செஞ்ச தப்பையெல்லாம் சுட்டி காட்டினாங்க. யோவான் ஸ்நானன் அன்னைக்கு இருந்த ஏரோது ராஜா செஞ்ச விபச்சாரத்தை சுட்டி காட்டினாரு. நீ உன் சகோதரனுடைய மனைவியை வைத்துக் கொள்வது தவறுன்னு சுட்டி காட்டினாரு. அங்க போய் யோவான் ஸ்நானனை நீங்க எல்லாம் திட்டுவீங்களா? அன்பானவர்களே, வேத அடிப்படையில சிந்திச்சு பாருங்க ஒவ்வொரு சிந்தனையும். நாம் சிந்திக்கிறது, நாம் யோசிப்பதெல்லாம் சரியா? உங்கள் போதகர்கள் ஏதாவது மண்டையை கழுவி வச்சிருப்பாங்க. அவங்க இன்னைக்கு அவங்க கொடுக்குற வாக்குத்தத்தங்கள் வேத அடிப்படையில் இல்ல, தசமபாகங்கள் வேத அடிப்படையில், உண்மையான அந்நிய பாஷையை அவர்கள் உங்களுக்கு போதனை செய்வதில்லை, உண்மையான கர்த்தருடைய நாமத்தினால் வருகிற அவருடைய ரத்தத்தினால் வருகிற விசுவாசத்தினால் வருகிற விடுதலையை குறித்து சரியாக அவர் போதிக்கிறது இல்லை. எவ்வளவையோ காரியம்.